வணக்கம். இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி ஷஷ்டி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியான சனியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சனி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. செலவுக்கேற்ற வரவு இருந்துகிட்டு தாங்க இருக்கும். அனாவசிய செலவுகள் இருக்காது. ரொம்ப அத்தியாவசியமான செலவுகளை செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. கவலைகள் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு நண்பர்களால அல்லது நண்பர்களுக்காக நீங்க உதவி செய்ய அல்லது வேறு விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. ஆரோக்கிய தொல்லை எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும். அவங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்குங்க. எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்லையும் மனசுலயும் ஒரு சோம்பல் அதிகமா இருக்குங்க. எதுலையுமே ஒரு முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட முடியாது. வேலை இடத்துலயும் டென்ஷன் அதிகமாக இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான நல்ல நாள் தான். உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்க எதை செஞ்சாலும் இன்னைக்கு வெற்றியோட முடியுங்க. வீட்லயும் குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வேலையில இருந்த பளு குறையுங்க. சிலருக்கு புதிய வேலைகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையும். தடுமாற்றம் எதுவும் இருக்காதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பேங்க் பேலன்ஸ் அதிகமாகுங்க. தொட்டது தொடங்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிக்கனமா செலவு செஞ்சு சேமிப்ப அதிகப்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு வீண் விரயமும் இருக்காதுங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். உதிரி வருமானம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பம் அதிகமான இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். செல்வ நிலையில உயர்வை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். காரியங்களை சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல பாக்யாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பாக்யாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில பாக்யஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். அவங்களால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பும் இருக்கு. பூர்வீக சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். பெத்தவங்களோட அன்பும் பாசமும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாவும் இருக்கும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் எல்லாம் சரளமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சேமிப்பு உயரும். சொத்துக்களால நல்ல வருமானமும் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல இருக்கிறதும், பாக்யஸ்தான அதிபதியான குரு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பண வரவிற்கு எந்த குறையுமே இன்னைக்கு இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அலுவலகத்திலையும் உயர் அதிகாரிகளோட அனுசரணையான போக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவலைப்படாத சூழல் இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த வேலையில சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து இன்னைக்கு செயல்படுவீங்க. பெரியவர்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண புழக்கம் நிறையவே இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு கமிஷன், கான்ட்ராக்ட், லாட்டரி போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்லயும் நீங்க எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேண்டுதல்கள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுங்க. பிரார்த்தனைகள் பலிக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோவில் திருவிழாக்கள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தெரிந்தவர்களோட அல்லது வேற்று மதத்தினரால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசு ஒரு குதூகலமான நிலையில இருக்கும். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்போடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு கொடுத்த வேலைகள்ல கவனத்தை செலுத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த வேலையை முடிக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க எடுத்துக்காம இருக்கிறதும் நல்லதுங்க. மனசு சஞ்சலமான நிலையில இருக்கும். கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு அன்றாட வேலைகள்ல கவனத்தை செலுத்தி அமைதியா இருங்க. யார்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்களை தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு பிரச்சனைகள் நடக்கிற இடத்துல கூட நீங்க நிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மனசுல இருந்த கலக்கம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையா இருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்களே ஆச்சரியப்படுற அளவு நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் சிறப்பா இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். பொறுமையா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவானும் சந்திரனும் இணைந்து பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் விலகி நல்லா சமாதானமா அன்பா அந்யோன்யமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் போய் பிரிஞ்சு இருந்தவங்க கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. குதூகலமான நிலை இருக்குங்க. உற்சாகமா இருப்பீங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு சந்தோஷமா இருக்கும். மாணவர்களுக்கு பெண் நண்பர்களால இன்னைக்கு அதிகமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கனவுகளெல்லாம் நனவாகும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் நல்லாவே இருக்குங்க. நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. பொது சேவையில அதிகமான நாட்டம் இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கணபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்களும் சந்தேகங்களும் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாரையுமே முழுமையா நம்ப மாட்டீங்க. எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம் செய்யறதுல மும்முரமா இருப்பீங்க. பொறுமையா எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல சந்தோஷமும் உற்சாகமும் இருக்கும். பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பண பிரச்சனை இருக்காது. பஞ்சாயத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று நான்கு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல ஐந்தாம் இடத்து அதிபதியான சனியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு நடக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுலபமா முடியும். அதிகாரிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம முடியும். விவசாய வேலைகளால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மாமன் மைத்துனர் வகையில இன்னைக்கு உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் வியாபாரத்துல எந்த குறையும் இருக்காது. மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. போட்டிகள் வெற்றியை தேடி தரும். சித்திர நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. வேலை இடத்துல இருந்த பளு குறையுங்க. ஸ்ட்ரெஸ் குறைஞ்சு அமைதியா வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சக ஊழியர்களும் உங்ககிட்ட நல்ல இணக்கமா நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வீட்டிலையும் பிரச்சனைகளை பெருசாக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டு வேலைகள்லயும் கவனத்தோட இருக்கணும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய அளவு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். மனசு சந்தோஷமான சூழ்நிலையில இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் ராசிய ராசி அதிபதியும் குரு பகவானும் பார்க்கிறதும் சிறப்பு. போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சீங்களோ அதற்குரிய நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இன்னைக்கு இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயங்கள் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். அவங்களுக்காக நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னாலும் அந்த முயற்சியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். மனசுல சந்தோஷம் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். பெண்களுக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை பத்தி நீங்களே பெருமையா உணர்வீங்க. தந்தையாரோட உதவி இன்னைக்கு நிறையவே இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனம், அறிவு கூர்மையால அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாத்தா பாட்டியோட அன்பும் பாசமும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கலாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுத்த கடன்கள் திரும்ப கிடைக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். வருமோ வராதோன்னு நினைச்ச பணம் இன்னைக்கு உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. மனசு நிறைவா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. பெரிய மனிதர்களோட நட்பு இன்னைக்கு இருக்கும். அவங்களால நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். துணி கடை, ஜவுளி சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. லாபம் அதிகமா இருக்கும். செய்யற வேலை எதா இருந்தாலும் அதுல இன்னைக்கு கணிசமான அளவு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சனி பகவான் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய மனோ தைரியம், மனோ பலம் எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருக்காகவும் உங்களோட கொள்கையில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. குறிக்கோள் எல்லாம் சிறப்பாவே இருக்கும். அதை நோக்கிய உங்களுடைய பயணம் சிறப்பா முடியுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இன்னைக்கு கொஞ்சம் கடினமா தாங்க இருக்கும். இருந்தாலும் அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்களால உதவிகள், சக மாணவர்களால இணக்கமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நிறைய நன்மைகள் நடக்குங்க. நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் ஆலய திருப்பணிகளுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்களா வழிய போய் உதவிகள் செய்வீங்க. தான தர்ம சிந்தனை இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. சிலருக்கு தர்ம சங்கடமான சூழல் இருக்கும். கோபதாபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நிம்மதியை கொடுக்கும். பங்காளி சண்டை சச்சரவுகள் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும், தைரியஸ்தானாதிபதியான குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையாரை பற்றி நீங்க முழுமையா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இப்ப உங்களுக்கு இருக்குங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பெண்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகுங்க. கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல விஷயங்களுக்காக இன்னைக்கு எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட பாசத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய அருமைய இன்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிருவாங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தயக்கமும் தடுமாற்றமும் இருக்குங்க. திடீர் திடீர்னு முடிவுகளை எடுக்காம வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் விலகி உடல் நிலை நல்ல உற்சாகமா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாற்று மருத்துவத்தால சில நல்ல பயன்கள் நடக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மன கவலைகள் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான சனி பகவான் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய ஆசைகள் முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்குங்க. கனவுகள் நனவாகும். வாக்கு பலிதம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ அந்த பேச்சு திறமை உங்கள்ட்ட இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கலக்கம் தீர்ந்து இன்னைக்கு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
எடுத்த முயற்சிகள்ல எந்த பின்னடைவும் இருக்காது. கொடுத்த வாக்க காப்பாத்தி சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல உற்சாகமான சூழல் இருக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உயரமான இடத்துல வேலை செய்யறவங்க, கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருப்பவங்க எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பிரயாணங்களை, தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு சிறப்பா இருக்குங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் வந்து சிறப்பான லாபத்தை கொடுக்கும். கால்நடைகளாலையும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கும் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். மனசுல கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. எல்லாமே அவன் செயல் அப்படின்ற நினைப்புலதான் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவா எடுப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பரபரப்பா செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செயல்பட்டு அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய மனப்பாங்கு இன்னைக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தலாம். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. பொது இடங்களுக்கு போய் உதவிகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. மனசுல நல்ல உற்சாகமான சூழல் இருக்கும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். பெரிய மனிதர்களால நல்ல காரியங்களை இன்னைக்கு நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. சுறுசுறுப்பா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.